KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். இன்றைக்கு கவியரசர் கண்ணதாசன் எழுதிய மறக்க முடியாத ஒரு பாடலையும், நெஞ்சில் பதிந்த மறக்க முடியாத ஒரு பாடலையும், மறக்க முடியாத ஒரு கா அதற்கு ஏ அமைக்கப்பட்ட காட்சியையும் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். ஸ்ரீதர் அவர்கள் முக்கோண காதல் கதையை கையாளுவதிலே கைதேர்ந்தவர். ஏற்கனவே கல்யாண பரிசு படத்திலே ஒரு முக்கோண காதல் கதை, அதற்கு பிறகு நெஞ்சில் ஓர் ஆலயம் என்பது ஒரு முக்கோண காதல் கதை, அதற்கு பின்னாலே ஜெயலலிதா அவர்கள் முதல் முதலாக அறிமுகமான வெண்ணிற ஆடை படமும் முக்கோண காதல் கதை. இப்போது நாம் இந்த நெஞ்சிலோர் ஆலயம் என்ற அந்த படத்தை பார்க்கிறோம். இன்றைக்கு கூட அது நம் நெஞ்சிலே ஆலயமாக மறக்க முடியாமல் பதிந்துவிட்ட ஒரு படமாகத்தான் அது இருக்கிறது. ஏனென்றால் அந்த அளவிற்கு அந்த படத்தை எடுத்திருப்பார். இந்த படத்தினுடைய காட்சிகள் அத்தனையும் மருத்துவமனையிலேயே எடுக்கப்பட்டிருக்கும். ஒரு படம் முழுக்க முழுக்க மருத்துவமனையிலே எடுக்கப்பட்டதாக முதல் முதலாக எடுத்தது அது ஸ்ரீதருடைய படம்தான். அந்த படத்திலே ஒரு காட்சி வரும், கண்ணதாசனுடைய பாடல் காட்சி. இங்கே அந்த பாடலையும் நம்மால் மறக்க முடியாது, அந்த காட்சியையும் நம்மால் மறக்க முடியாது. அதைத்தான் இங்கே சொல்லப் போகிறேன். இந்த அந்த படத்திலே நடித்த முத்துராமன் அவர்கள் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருப்பார். அந்த மருத்துவமனையிலே இருக்கின்ற மருத்துவர் யார் என்று சொன்னால் முத்துராமனுடைய மனைவியாக இருக்கின்ற தேவிகாவினுடைய முன்னாள் காதலர். முதல்ல அவங்க தான் காதலிப்பாங்க. அதற்கு பிறகு பெற்றோருடைய விருப்பப்படி முத்துராமன் அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதனால் இவங்க மறந்துடுவாங்க. ஆனாலும் அந்த கல்யாணகுமார் என்ற அந்த மருத்துவர் தேவிகாவை கடைசி வரை மறக்காமையே இருப்பார். காதலித்து வேறு திருமணமும் செய்து கொள்ள மாட்டார். வேறு ஒருவரையும் காதலிக்காமல் இந்த காதலையே மனதில் வைத்து கொண்டிருப்பார். அவருடைய மருத்துவமனையிலே தான் தன்னுடைய கணவரை கொண்டு போய் அங்கே சிகிச்சைக்காக சேர்க்கிறார். அந்த புற்றுநோய் முற்றி அவர் எப்போதும் இறந்து விடுவார் என்ற ஒரு சூழ்நிலையில் தான் அங்கே இருக்கும். அப்படிப்பட்ட நிலையில் மறுநாளைக்கு ம அறுவை சிகிச்சை. அப்போ முதல் நாள் அந்த ம ம செவிலியர்கள் ரெண்டு பேர் பேசுவாங்க, நாளைக்கு இவருக்கு அறுவை சிகிச்சை இருக்குன்னு சொல்லி. அவர் தான் பிழைக்க மாட்டாருன்னு மருத்துவர் சொல்லிட்டார்ல, இருந்தாலும் செஞ்சு பார்ப்போன்னு சொல்லி பார்க்குறாங்கன்னு சொன்ன உடனே முத்துராமன் காதில் கேட்டுருவார். அவருக்கு இவங்க ரெண்டு பேரும் அங்கே பேசுகிற பேச்சை, மருத்துவமனையில் பேசுகிற பேச்சை வைத்து இவர்கள் ரெண்டு பேரும் முன்னாள் காதலர்கள், சந்தர்ப்ப சூழ்நிலையில் நம்ம விட்ட வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு நாமளே பிழைக்க மாட்டோம், ஆகவே இவரை அவருக்கே திருமணம் செய்து வைத்து விடுவோம், நம்ம இறக்கிறதுக்கு முன்னாடி அவருக்கு திருமணம் செஞ்சு கொடுத்துருவோம் அப்படின்னு நினப்பார். தன்னுடைய மனைவி அவரிடம் ஒப்படைத்து விடுவோம் என்று நினைப்பார். இந்த நினைப்பு இரு ஒன்று ஒன்று இருக்கின்ற பொழுது இன்னொன்று, நான் நாளைக்கு இறந்துருவேன், ஆக இன்றைக்கு என்னுடைய மனைவியை மனக்கோலத்திலே பார்க்க வேண்டும். திருமண நாளிலே எப்படி அவளை பார்த்தேனோ அதுபோல் இன்றைக்கு கண்குளிர ஆசையாக அவளை பார்க்க வேண்டும் என்று நினைத்து அவளை அழைத்து வீட்டுக்கு போய் நீ உன்னுடைய நகைகளெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு பட்டுப்புடவையை கட்டிக்கிட்டு திருமண நாளன்று எப்படி வந்தாயோ அப்படி நீ வந்து காட்சி கொடு என்று சொல்லுவார். ஆனால் அங்கே அந்த மனநிலையிலே அந்த மனைவி இல்லை. ஏனென்றால் தன் கணவருக்கு உயிரோடு போராடி கொண்டிருக்கிறார். இந்த நிலைமையில் நாம் போய் இப்படி நகைகளெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணிட்டு வரணுமா அப்படின்னு அவர் முடியாதுன்னு சொல்லுவார். இருந்தாலும் கணவர் வற்புறுத்த அவர் போய் அங்கே அலங்காரம் பண்ணி கொண்டு வந்து அங்கே கேட்பதாக, அவருக்கு முன்னால் நின்று கொண்டு கேட்பதாக கண்ணதாசன் எழுதிய ஒரு அருமையான பாடல். அந்த ஒவ்வொரு வரியுமே அந்த காட்சியினுடைய காட்சியை அந்த என்ன நடக்கப் போகுது என்பதை சொல்லுவது போன்று இருக்கின்ற அந்த காட்சிக்கு ஏற்ற வரிகளாகத்தான் அங்கே அந்த எழுதியிருப்பார். அந்த பாடல் தான் என்ன நினைத்து என்னை அழைத்தாயோ, ஏன் இந்த கோலத்தை கொடுத்தாயோ, முன்னம் இருந்த நிலை நினைத்தாயோ, முகத்தை பார்த்து கொள்ள துடித்தாயோ. முன்னாடி நான் எப்படி இருந்தேன் அப்படிங்கிறது இப்போ நீ பார்க்க நினச்சியா, என்னுடைய முகத்தை ஒரு முறையாவது திறப்பதற்கு முன்பாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தாயா என்பது போல் அந்த வரிகளை சொல்லியிருப்பார். அடுத்து அவர் சொல்வார், வாழ்க்கை கனவுகளை கலைத்தாயோ, ஒரு வாசல் திறந்ததென்று நினைத்தாயோ, மாயப்பறவை ஒன்று வானில் பறந்து வந்து வாவென அழைத்ததை கேட்டாயோ, என்ன நினைத்து என்னை அழைத்தாயோ அப்படின்ட்டு அடுத்து சொல்லுவார், பறவை பறந்து செல்ல விடுவேனோ, அந்த பரம்பொருள் வந்தாலும் தருவேனா, உன்னை அழைத்து செல்ல என்னும் தலைவனிடம் என்னையே நான் தர மறுப்பேனா என்ற ஒரு அழகான பாடலை. அந்த யமன் வந்து உன்னை கூப்பிட்டான்னா அதுக்கு முன்னாடி நான் என்னை கூட கொடுத்து உன்னை காப்பாற்றிடுவேன் என்று க மனைவி சொல்லுவதாக ஒரு அழ அழகான ஒரு வரிகள் கொண்ட ஒரு பாடலை அங்கே எழுதியிருப்பார். அந்த பாடல் வரிகளுக்கேற்ற அந்த காட்சியை இயக்குனர் ஸ்ரீதர் அவர்கள் அழகாக அங்கே படம் பிடித்திருப்பார். இப்படி ஒரு காட்சியை இன்றைக்கும் நாம் இந்த படத்தை இந்த பாடலை போட்டு பார்க்கின்ற பொழுது நமக்கு தெரிவதெல்லாம் இப்படிப்பட்ட பாடலையும் இப்படிப்பட்ட காட்சியையும் நாம் பார்த்திருக்கிறோமே என்று பெருமை கொள்ளத்தக்க வகையிலே தான் அன்றைய இயக்குநர்களும் பாடலாசிரியர்களும் நமக்கு படத்தை தந்தார்கள் என்பதை சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.